அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒருவருடைய பேச்சு எப்படி இருக்கும், எதை சார்ந்து இருக்கும் அப்படின்றத தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஜாதகத்துல இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனம், வாக்கு, குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வாக்கு எப்படி இருக்கும், இவருடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்றத நாம உங்களுடைய ஜாதகத்துல பார்க்க போறோம். உதாரணத்துக்கு உங்களுடைய ஜாதகத்துல லக்கணம் எங்க இருக்கோ அந்த லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டுல சூரியன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய லக்கணம் எதுவா இருந்தாலும், மேஷமா இருந்துச்சுன்னா ரெண்டாம் வீடு அப்படின் போது ரிஷபம். அப்போ உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டுல சூரியன் இருந்தா எப்படி பேசுவார், எப்படி நீங்க பேசுவீங்க அப்படின்னா, கண்டிப்பா சூரியனா பொது நலம் இருக்கும், பொது நலமா பேசுவாங்க. சூரியனா அதிகாரம், அதிகார தோரணையில பேசுவாங்க. இவங்க பேச்சுல அரசியல், சமூக அக்கறை இதெல்லாம் எங்ககிட்ட இருக்கும். மேடை பேச்சாளராகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவே லக்கணத்துக்கு ரெண்டுல சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சந்திரனா தாய், சூரியன் தந்தை போல பேசுவார், அதிகாரம் இருக்கும். சந்திரன் அப்படின்னு சொன்னா தாய்மை, அப்ப கனிவாக பேசுவார், அன்பா பேசுவார். இவர்கிட்ட போனாலே கவலைப்படாத, ஒன்னாகாது அப்படின்னு தட்டி கொடுத்து அன்பா பேசுவார். இவருடைய பேச்சுல இரக்கமும் பரிவும் உபசரிப்பும் கண்டிப்பா இருக்கும். இவரை பேச தொடங்கினாலே சாப்பிட்டியா, வா சாப்பிடு, வா ஏதாவது டீ சாப்பிடலாமா அப்படின்ற அமைப்பு ரெண்டுல சந்திரன் இருந்தா இருக்கும். இதுவே உங்க ஜாதகத்துல ரெண்டுல செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ செவ்வானா என்ன? வேகம், கத்துறது. அப்போ உறக்க பேசக்கூடியவரா இருப்பாங்க. ரெண்டுல செவ்வாய் இருந்தா உறக்க பேசுவாங்க, வேகமா பேசுவாங்க. பேச்சு வேகமாகவும் நிதானம் இல்லாம வர்றதுனால விவேகம் இல்லாம இருக்கும். அது மட்டும் இல்ல, இவங்களுடைய பேச்சு பிறரை மிரட்டுவது போல இருக்கும், அதட்டுவது போல இருக்கும். அப்போ இவங்களுடைய பேச்சு பிறரை புண்படுத்தும் விதமாக இருக்கும். எதை பேசினாலும் அடித்து பேசுவார், நான் சொல்றதுதான் சரி.
அந்த பேச்சு எப்படி இருக்கும்? கலகத்தை மூட்டுற மாதிரி இருக்கும். நாவடக்கம் இவங்க கிட்ட இருக்காது. ஒருவேளை ரெண்டாம் வீட்டுல உங்களுக்கு செவ்வாய் இருந்து அந்த இடத்த வேறு ஒரு சுபகிரகங்கள் இருந்தா இது மட்டுப்படும். அந்த ரெண்டாம் வீட்டை வேறொரு கிரகம் சுபகிரகம் பார்த்திருந்தா இப்ப நாம சொல்றது குறையும். ஆக ரெண்டில் ஒரு கிரகம் ஒற்றை கிரகம் நிற்பதால் வரக்கூடிய பலன்களை தான் நாம இப்ப பார்க்கிறோம். இப்போ ரெண்டுல புதன் இருக்கு அப்படின்னு சொன்னா, புதன்னா எப்படி சொல்றது? சிரிப்பு. பேச தொடங்கினாலே அப்படியே சிரிச்சிட்டு தான் பேசுவாங்க. முதல்ல சிரிப்பு, அதுக்கப்புறம் தான் பேச்சு. இவங்க பேச்சுல நகைச்சுவை இருக்கும், அடுக்குமொழி இருக்கும், அழகா பேசுவாங்க, திறமையா பேசுவாங்க, தெளிவா பேசுவாங்க. ஆக எப்படியும் பேசி சமாளிப்பாங்க. அப்போ இவங்க புதன்ற கிரகம் ரெண்டுல இருந்தா பேச்சு சாதுரியமா இருக்கும். இதுவே ரெண்டுல குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டுல குரு இருக்கு அப்படின்னு சொன்னா, குருனா யாரு? அவரு குரு வாத்தியார் இல்லையா? அப்போ எப்பயும் அறிவுரை வழங்குற மாதிரியே பேச்சு இருக்கும். அடுத்தது ஆறுதல் மொழி கூறிக்கொண்டே இருப்பாங்க. குருனா குழந்தை, குழந்தைத்தனமாவும் பேசுவாங்க. எப்ப பேசினாலும் நல்ல விஷயத்தை பத்தியே பேசுவாங்க. அப்போ இவங்க பேசுறாங்க, ஒருவேளை அந்த குரு அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொன்னா, குழந்தை நல்லா இருக்கா, என்ன படிக்கிறாங்க, அந்த பேச்சுல குழந்தை அப்படின்றது வரும். இப்ப பேச்சுல ஒரு கனிவு இருக்கும். அதே போல அருள்வாக்கு கூறுற மாதிரி அமைப்பு இருக்கும். ரெண்டுல குரு இருந்தா அருள்வாக்கு கூறக்கூடிய அமைப்பு, அதாவது சொன்னது பலிக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். இதுவே உங்க ஜாதகத்துல ரெண்டுல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரனா மென்மை. அங்க சந்திரனுக்கு சொன்ன மாதிரி சுக்கிரன். சுக்கிரனா மென்மையா பேசுவாங்க, அழகா பேசுவாங்க. அவங்க பேச்சுல பல அர்த்தம் இருக்குங்க. அதாவது காதல், காமம் இதெல்லாம் அந்த வார்த்தையில கலந்து இருக்கும். அலங்காரமா பேசுவாங்க. எப்படி சொல்றது, சக்கரை மாதிரி பேசுறான்டா அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையில இனிப்பு கலந்து இருக்கும். அப்ப ரெண்டுல சுக்கிரன் இருந்தா கவிதை, கட்டுரை எல்லாம் கலந்த மாதிரி, காதல் காமம் கலந்த மாதிரி பேச்சு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா உண்டு. இதுவே ரெண்டுல உங்களுடைய ஜாதகத்துல ரெண்டுல சனி இருக்கிறாருன்னா, சனினா நீதிமான்.
நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் பேசுவார். சின்ன வயசுலே ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒரு நபர் போல இவருடைய பேச்சு இருக்கும். அதே சமயத்துல என்னத்தை பண்ண என்னத்தை செய்ய, இது இப்படித்தான், நான் சொல்றேன் அவங்க கேட்க மாட்றாங்க, நான் சொன்ன மாதிரி செஞ்சா இவங்க வந்து சாதிச்சிருக்கலாம் அப்படின்னு யாரையாவது குற்றம் சொல்லிக்கிட்டு ஒரு வேகம் இருக்காது, அந்த பேச்சுல உற்சாகம் இருக்காது. அப்ப ரெண்டுல சனி இருக்கிறவங்க பேசினாலே உற்சாகம் மற்றவங்களுக்கு வராது. இதே ரெண்டுல குரு இருக்கு பேசுறாரு அப்படின்னு சொன்னா எப்படி, உன்னால முடியும், நீ செய், நீ சாதிப்ப. இதே ரெண்டுல சனி இருக்குதுன்னா அதெல்லாம் அப்படித்தான்பா, அதெல்லாம் உன்னால முடியாதுப்பா, நீ அதுக்கெல்லாம் லாய்க்கு இல்லப்பா அப்படின்ற மாதிரி சனி வந்து நெகட்டிவா பேசக்கூடிய தன்மை உண்டு. இதே உங்க ஜாதகத்துல ரெண்டுல ராகு இருக்கு, எதையும் பெருசுபடுத்தி பேசுறது, இவன் பேசுறது உண்மையா பொய்யானே தெரியாது. பொய்ய மெய்யன்னு சொல்லுவாங்க, மெய்ய பொய்ன்னு சொல்லுவாங்க. பேச்சு வந்து மயக்கிற மாதிரி இருக்கும். ஆசை வார்த்தைகளை கூறுவாங்க. இந்த ஆசை வார்த்தையில மயங்கி மற்றவங்க ஏமாறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. மந்திரம் இதெல்லாம் உண்டு. அடுத்து ஈஸியா அவங்க மற்றவங்கள சாபம் விடுவாங்க. ரெண்டுல நாக்குல ராகு அப்படின்னுவாங்க, ரெண்டாம் இடத்தில் ராகு, நாக்கில் ராகு அப்படின்னுவாங்க. பிறரை வந்து சாபம் கொடுக்கிற மாதிரி பேசுவாங்க. இதே உங்க ஜாதகத்துல ரெண்டுல கேது இருக்கு அப்படின்னா, கேதுன்னா என்னங்க? சட்டம். இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நீதி நேர்மையோடு பேசுற மாதிரி சட்டம் சரா பேசுவாங்க. அதே சமயத்துல யாருக்கும் என்ன பேசுனானே புரியாது. பேச்சு, இவங்க பேசுற பேச்சு புரியாது, வார்த்தை சரியா புரியாது. அதே சமயத்துல குதர்க்கமா பேசுவாங்க, யாருக்கும் புரியாத பாஷையில பேசுவாங்க, சித்தர் போல பித்தர் போல பேசுவாங்க. அப்ப எதையும் நேரா சொல்லாம மறைமுகமா சொல்லுவாங்க, புதிர் போட்டு பேசுவாங்க. ரெண்டில் கேது இருந்தா வாக்கு பலிதம் நிச்சயமா உண்டு. இவங்க சொன்ன வார்த்தை பலிக்கும். கேதுன்னா ஆன்மீகம். அப்போ உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்கோ அந்த கிரகத்தினுடைய அந்த கிரகம் சார்ந்த பேச்சுக்களை கண்டிப்பா பேசுவீங்க. இந்த ரெண்டாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, இப்ப நாம சொன்ன கிரகம் பாக்குது அப்படின்னு சொன்னாலும் இந்த தன்மை உண்டு. ரெண்டுல எந்த கிரகமும் இல்லை, எந்த கிரகமும் பார்க்கல, எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்றத அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.